ஆதியாகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தில் ஒரு மூணு வசனத்தை நம்ம வாசிக்க போறோம். ஆதியாகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இருபத்தி அஞ்சாம் அதிகாரத்துல ஸ்தோத்திரம் இருபத்தி அஞ்சு இருபத்தி எட்டு வாசிக்கலாமா? இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம் வாசிக்கலாம். ஏசா வேட்டையாடி கொண்டு வருகிறதற்கு ஏசா வேட்டையாடி கொண்டு வருகிறது ஈசாக்கினுடைய வாய்க்கு ருசிகரமாய் இருந்ததினாலே ஏசாவின் மேல் பட்சமாய் இருந்தார். ரெபெக்காளோ யாக்கோபின் மேல் பட்சமாய் இருந்தாள். கவனிங்க, இங்கே ஒரே அம்மா அப்பாவுக்கு தான் ரெண்டு பிள்ளைங்க பிறக்கிறாங்க. ஒருத்தன் பேரு ஏசா, இன்னொருத்தன் பேரு யாக்கோபு. ஆனா இந்த ஏசா என்ன, அவனுக்கு என்ன தெரியும் அப்படின்னா, இவன் இவன் ரொம்ப அழகா வேட்டையாடுகிறவன். இவன் வேட்டையாடி கொண்டு வருகிற பொருளை சமைச்சு கொடுத்தா அவங்க அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். பொதுவாக ஒரு வீட்டில் வந்து அப்பா அம்மா ரெண்டு பேர் இருக்காங்கன்னா, இந்த அப்பாவுக்கு யாரை பிடிக்கும்னா, எந்த புள்ள ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்குது, எந்த புள்ள ரொம்ப பலசாலியா இருக்குது, எந்த புள்ள அவர் சொன்னாதான் அவர் சொன்ன உடனே கேட்குது, அவங்கள அப்பாவுக்கு பிடிக்கும். அம்மாவுக்கு யாரை பிடிக்கும் அப்படின்னா, அந்த வீட்டிலேயே யாரு பலவீனமானது, யாரு சாப்பிட கூட செய்யாம படிப்பும் வரல, அப்படியே ஏமாந்ததா இருக்கிறவங்க மேல அம்மாவுக்கு பாசம் போகும். அதே போல இந்த வீட்லயும் இருக்கிற அம்மா அப்பாவுக்கு யார் மேல பாசம் போச்சுன்னா, ஏசாவ ஏசாவ ஈசாக்கு நேசிக்க ஆரம்பிச்சிட்டாரு, யாக்கோப அவங்க அம்மா ரெபேக்கா நேசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சோ சின்ன வயசுலயே யாருடைய அன்பு அவனுக்கு கிடைக்கலன்னா, அவனுடைய அம்மாவுடைய அன்பு அவனுடைய பக்கத்துல கிடைக்கல. ஒருவேளை அவன் ஒன்றும் தெரியாதவனா இருக்கலாம், அவன் கூடாரவாசி, குணசாலி கூடாரவாசியா இருக்கலாம், நீங்க சொல்றதெல்லாம் கேட்கலாம். ஆனாலும் உங்க வயித்துல பெத்தெடுத்த பிள்ளை தானமா நானு, நீங்க என்ன நேசிக்க கூடாதா? நம்பர் டூ, ரெண்டா நீங்க அடுத்த வசனம் வாசிக்கும் போது இருபத்தி ஏழாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்க. இருபத்தி ஏழாம் அதிகாரத்துல ஐந்தாவது ஆறாவது வசனத்தை வாசிக்க போறோம். ஈசாக்கு தன் குமாரனாகிய ஏசா ஏசா ஏசாவோட பேசுகையில் ரெபேக்காள் கேட்டு கொண்டிருந்தார். ஏசா வேட்டையாடி கொண்டு வரும்படி வனத்திற்கு போனான். அப்பொழுது ரெபேக்காள் தன் குமாரனாகிய யாக்கோபை நோக்கி, உன் தகப்பன் உன் சகோதரனாகிய ஏசாவை அழைத்து, நான் புசித்து எனக்கு மரணம் வருகிறதுக்கு முன்னே கர்த்தரை முன்னிட்டு உன்னை ஆசீர்வதிக்கும்படி நீ எனக்காக வேட்டையாடி அதை எனக்கு ருசியுள்ள பதார்த்தங்களாய் சமைத்து கொண்டு வா என்று சொல்ல கேட்டேன். ஆகையால் என் மகனே, என் சொல்லை கேட்டு நான் உனக்கு கற்பிக்கிறபடி செய். நீ ஆட்டு மந்தைக்குள் போய் இரண்டு நல்ல நல்ல வெள்ளாட்டு குட்டிகளை கொண்டு வா. நல்லா கவனிங்க, இந்த அம்மா வந்து ஏற்கனவே இந்த யாக்கோபு தன்னுடைய சகோதரனுடைய ஆசீர்வாதத்தை திருட்டளவா வாங்கிட்டான். அவனுடைய சேஷ்ட புத்திர பாகம் இப்ப யாருடைய கையில இருக்கு அப்படின்னா யாக்கோபுனுடைய கையில இருக்குது. பொதுவா அதான் ஒரு ஒரு அப்பாவுக்கு மூணு பிள்ளைங்க, ரெண்டு பிள்ளைங்க, அதுல மூணு பங்கா டிவைட் பண்ணி ரெண்ட மூத்தவனுக்கும் ஒன்ன சின்னவனுக்கும் கொடுப்பாங்க. ஆனா இப்ப யாருக்கு ரெண்டு ஆயிடுச்சு? இப்ப யாக்கோபுக்கு ரெண்டு பங்கும் ஏசாவுக்கு ஒரு பங்கும் தான் இருக்குது. அவங்க அம்மா என்ன நினைச்சிருக்கணும் அப்படின்னா, சரி இப்ப ஏற்கனவே அவன் அவன் ஆசீர்வாதத்தை நீ ஏமாத்தி நீ புடிங்கி வாங்கிட்ட, இப்போ உனக்கு ரெண்டு பங்கு இருக்குது, அவனுக்கு ஒரு பங்கு தான் இருக்குது. சரி அவங்க அப்பா ஆசீர்வதிச்சா ஆசீர்வதிக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இல்ல அப்படின்னா ஈசாக்கை கூப்பிட்டு, ஏங்க நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, இது உங்களுக்கு நியாயமா இருக்கா? நமக்கு ஒரு பிள்ளையா ரெண்டு பிள்ளையா? ரெண்டு பிள்ளை தானே, ரெண்டு பிள்ளையும் வர சொல்லி ரெண்டு பிள்ளையும் நிக்க வச்சு ஆசீர்வதிங்க, நான் வேணா உங்களுக்கு சமைச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய இந்த தாய் எதையுமே சொல்லாம அவங்க அப்பா ஏசா கிட்ட பேசுற அந்த வார்த்தைய காதுல கேட்ட உடனே இவனை கூப்பிடுறாங்க. இவனை கூப்பிட்டு, உங்க அப்பா ஆசீர்வதிக்கணும்னு ஏசாவை நினைக்கிறாரு, ஆனா நீ வா, நான் உன்னை ஆசீர்வதிக்கிறதுக்கு உங்க அப்பா முன்னாடி கொண்டு விடுறேன். உனக்கு என்ன பண்றேன் அப்படின்னா நல்ல ஆட்டுக்கறி சமைச்சு கொடுக்குறேன், உங்க அப்பா இடத்துல கொண்டு போய் திருட்டளவா கொண்டு போய் ஆசீர்வாதத்தை நீ என்ன பண்ணிரு, வாங்கிரு. அப்ப இவன் சொல்றான், மா என்னம்மா சொல்லிட்டு இருக்கீங்க, ஒருவேளை அப்பா வந்து நான் வந்து யாக்கோபுன்னு கண்டுபிடிச்சு அவர் ஆசீர்வதிக்கிறதுக்கு பதிலா சபிச்சா நான் என்ன பண்ணுவேன்? ஏன் அப்படின்னா மூத்த அண்ணனுக்கு கை ஃபுல்லா முடி இருக்கும், ஆனா எனக்கு வந்து கையில எந்த முடியுமே இல்லை. அப்பா தடவி பார்த்து கண்டுபிடிச்சிட்டாருன்னா அதெல்லாம் நீ பயப்படாத, ஆட்டினுடைய தோலை உரிக்கிறோம்ல, உன் மேல போத்தி விடுறேன், உங்க அப்பா தொட்டு பார்க்கும்போது ஏசா மாதிரி உனக்கும் கையில என்ன இருக்கும்? அழகா பிளான் பண்ணி அவங்க அம்மா அது மட்டும் இல்லை, இன்னொரு இன்னொன்னு செய்யறாங்க பாருங்களேன். நீங்க வந்து பதினஞ்சாவது வசனத்தை வாசிங்க, இருபத்தி ஏழு பதினஞ்சை நீங்க வாசிப்பீர்கள். நான் பின்பு ரெபெக்காள், எல்லாருமே இந்த வசனத்தை வாசிக்கணும்னு நான் நம்புறேன். பின்பு ரெபெக்காள் வீட்டிலே தன்னிடத்தில் இருந்த தன் மூத்த மகனாகிய ஏசாவின் நல்ல வஸ்திரங்களை எடுத்து தன் இளைய மகனாகிய யாக்கோபுக்கு உடுத்தி. யாராவது சம்மதிப்பாங்களா? அதுவும் அவனுடைய பழைய சட்டை இல்லை, அவனுடைய பழைய பேண்ட் இல்ல, ஏசாவுக்கு இருந்த நல்ல துணிகளை அவங்க அம்மா யார் கையில எடுத்து கொடுக்குறாங்க?
யார் கையில எடுத்து கொடுத்தாங்க? யாக்கோபனுடைய கையில எடுத்து கொடுக்குறாங்க. அவங்க அம்மா அவனுக்கு பண்ண ஹெல்ப் இது மட்டும் இல்ல. நீங்க இருபத்தி ஏழாம் அதிகாரத்துல நாற்பத்தி ரெண்டாவது வசனத்துக்கு வாங்க. நாற்பத்தி ஒன்னு நாற்பத்தி ரெண்டு. யாக்கோபை தன் தகப்பன் ஆசீர்வதித்தது நிமித்தம் ஏசா யாக்கோபை பகைத்து, என் தகப்பனுக்காக துக்கிக்கிற நாட்கள் சீக்கிரமாய் வரும், அப்பொழுது என் சகோதரனாகிய யாக்கோபை கொன்று போடுவேன் என்று ஏசா தன் இருதயத்திலே சொல்லி கொண்டான். மூத்த மகனாகிய ஏசாவின் வார்த்தைகள் ரெபெக்காளுக்கு அறிவிக்கப்பட்டது. அப்பொழுது அவள் தன் இளைய மகனாகிய யாக்கோபை அழைத்து, உன் சகோதரனாகிய ஏசா உன்னை கொன்று போட நினைத்து தன்னை தேற்றிக் கொள்ளுகிறான். ஆகையால் என் மகனே, நான் சொல்லுவதை கேட்டு எழுந்து புறப்பட்டு ஆரானில் இருக்கிற என் சகோதரனாகிய லாபானிடத்திற்கு ஓடி போயிரு. ஹலோ, நல்லா கவனிங்க. ஃபர்ஸ்ட் இந்த அம்மா இந்த மகனுக்கு விரோதமா செய்தது என்ன? முதல்ல தன்னுடைய தகப்பனாரிடத்துல போய் நிற்க வேண்டிய மூத்த மகனுக்கு கிடைக்க வேண்டிய அந்த ஆசீர்வாதத்தை இளைய மகனுக்கு வஞ்சகமா வாங்கி கொடுக்க ஆசைப்பட்டாங்க. ஏமா ஏமாத்தி அவனுக்கு முன்பாக போய் நின்னாங்க. அவனுடைய சட்டைகள், அவனுடைய பொருட்கள் எல்லாத்தையுமே அவங்க அம்மா இளையவனுக்கு கொடுத்துட்டாங்க. இப்போ எல்லா ஆசீர்வாதத்தையும் அவன் திருட்டளவா வந்து வாங்கிட்டு போன உடனே இவனுக்கு ரொம்ப கோபம் வருது. இல்ல, நான் விட மாட்டேன், நான் அவனை விட மாட்டேன், கண்டிப்பா ஒரு நாள் எங்க அப்பாவுடைய மரண நாள் வரும்போது உன்னை நான் கொல்லுவேன்னு மனதுல நினைக்கிறான். அதை கரெக்டா ரெபேக்காள் கேட்ட உடனே அவங்க பையனை, சின்ன பையனை அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா எஸ்கேப் பண்ணிடுறாங்க. டேய் இங்க வாடா, உங்க அண்ணன் உன்னை கொல்லணும்னு நினைக்கிறான், நீ தயவு செய்து வீட்டை விட்டு ஓடி எங்க போயிரு, என் சகோதரனை வீட்டுக்கு போயிருன்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டாங்க. இப்போ நான் நம்புறேன், அப்படி ஒரு தாய் உங்களுக்கு இருந்தால், அப்படி ஒரு தாய் உங்களுக்கு இருந்தா, நீங்க இன்னைக்கு எல்லாவற்றையும் இழந்து நிற்கும் போது நீங்க என்ன சொல்லுவீங்க? சொல்லுங்க, நீங்க என்ன சொல்லுவீங்க? ஃபர்ஸ்ட் தன்னை நேசிக்கல, தானும் அந்த அம்மாவுடைய வயிற்றுல பிறந்தவன் தான். ஆனா சின்னவனை மட்டும் தான் நேசிச்சாங்க, பெரியவனை அவங்க நேசிக்கல, பெரியவனை அவங்க நேசிக்கவே இல்லை. அப்படிப்பட்ட தாய். ரெண்டாவது, தன்னுடைய தன்னுடைய மகனுடைய துணி, நல்ல துணியெல்லாம் எடுத்து அவனுக்கு போட்டு ஏற்கனவே இவன் சேஷ்டபுத்திர பாகத்தை புடிங்கிட்டான், அதை கூட ஞாபகம் வச்சுக்காம இன்னும் இருக்கிற பையனுக்கு தான் இன்னும் வேணும் அப்படின்னு நினைச்சு வேதம் சொல்லுது, உங்க அப்பா உன் மூத்தவனை ஆசீர்வதிக்கணும்னு நினைச்சிட்டாரு, நீ விட்டுறாத, நீ முதல்ல போய் ஆசீர்வாதத்தை வாங்கிக்கோன்னு சொல்லி அவனுக்குள்ளே ஒரு வஞ்சகத்தை வச்சு, நீ போடா, நீ முதல்ல போடா, நான் உனக்கு சமைச்சு தரேன்டா, சமைச்சு தரேன்டா. அது மட்டும் இல்ல, இப்ப அவனுக்கு பயங்கரமான ஒரு கோபம் வருது. கோபம் வந்து கொல்லணும்னு நினைக்கும் போது நீ செத்து போனா கூட பரவாயில்ல, அவனை நான் காப்பாத்திருவேன்னு சொல்லி அவனை சகோதரன் வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு தாய் உங்களுக்கும் எனக்கும் இருக்குமே ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம் தெரியுமா? நான் ஒன்னும் இல்லாம இருக்கிறதுக்கு காரணம் யார் தான்? எங்க அம்மா தான், எங்க அம்மா தான். அதான் நிறைய பேர் சொல்லுவாங்க, அது அம்மாவா, அது பேய். அது அம்மா இல்லைங்க, அது பேய். அவங்க என்ன பெத்தெடுக்கல, அவங்களுக்கு ஒரே ஒரு பையன் மட்டும்தான். நான் என்னைக்கோ செத்துட்டேன், நான் என்னைக்கோ செத்துட்டேன். அதான் உனக்கு பிடிக்கல, வேண்டாம் இல்ல, உனக்கு என் மேல இஷ்டம் பாசம் எல்லாம் கிடையாது இல்ல. நம்ம நிறைய பேரு தோற்று போகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இன்னொருத்தரை குற்றப்படுத்திட்டே இருக்கிறோம். நான் கெட்டு போறதுக்கு அவங்க தான் காரணம், நான் ஒன்றும் இல்லாம போறதுக்கு அவன் தான் காரணம், நான் இந்த ஆசீர்வாதத்தை இழந்ததுக்கு அவன் தான் காரணம். ஆனா ஏசாவினிடத்திலிருந்து நான் கற்றுக்கொண்ட ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்ன அப்படின்னா, தான் ஆசீர்வாதத்தை இழந்ததற்கு காரணம் அம்மானோ தம்பினோ நினைக்கல. அவன் என்னன்னா நினைச்சான் அப்படின்னா, என் ஆசீர்வாதத்திற்கு இழந்து போறதுக்கு காரணம் நான் தான். ஏன் காரணம்? நான் தான் காரணம். அந்த சேஷ்ட புத்திர பாகத்தை மட்டும் நான் விடாம இருந்திருந்தா, அந்த ஆரம்பத்தை மட்டும் நான் கோட்டை விடாம இருந்தா, இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஆசீர்வாத குறைவு நான் வந்திருக்க மாட்டேன். சரி, நான் தான் காரணம். எங்கேயாவது ஒரு இடத்துல தன்னுடைய தாயாரை அவன் திட்டுனதாகவோ, தன்னுடைய தாயாரை சபித்ததாகவோ, தன்னுடைய தாயாரை சுட்டி காட்டி நான் இப்படி இருக்கிறதுக்கு காரணம் நீதான் அப்படின்னு சொன்னதாகவோ வேதம் எந்த இடத்துலையும் சொல்லவே இல்லை. ஆனா எனக்கு தெரியும், இந்த ஜபத்தை கேட்டுட்டு இருக்கிற நிறைய பேரு நீங்க யாரோ ஒருத்தரை சுட்டி காட்டிச்சுட்டே இருக்க இருக்கீங்க. நான் கெட்டு போறதுக்கு அவன் தான் காரணம், நான் ஒன்றும் இல்லாம போறதுக்கு அவன் தான் காரணம். ஆண்டவருடைய பிள்ளையே இன்னைக்கு பட்சமாய் சொல்லுகிறேன், நீங்க அடுத்தவங்களை பார்த்து அவங்க தான் அவங்க தான் அவங்க தான் சொல்ற வரைக்கும் நீங்க இழந்து போகிற ஆசீர்வாதத்தை திரும்ப பெற்றுக்கொள்ள முடியவே முடியாது, பெற்றுக்கொள்ள முடியவே முடியாது. என்கிட்ட கடந்த நாட்கள்ல சமீபத்துல ஒரு பையன் வந்தான். அவன் வந்து சொன்னான், அண்ணா நான் இன்னைக்கு ஒரு பெரிய குடிகாரனா இருக்கிறேன். நான் சொல்றேன், ஏன்டா நீ குடி குடிக்கிறதுக்கு என்னடா காரணம், உனக்கு என்னடா பிரச்சனை அப்படின்னு கேட்டா, எனக்கு யாருமே காரணம் இல்லை, என் அப்பா தான் காரணம் அப்படின்னா. எங்க அப்பா தான் காரணம். நான் சொன்னேன், உங்க அப்பா யார், உங்க அப்பா என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டேன். எங்க அப்பா வந்து ரயில்வேல இருந்தாரு, ரிட்டையர்ட் ஆயிட்டாரு, இப்ப வீட்டுல தான் உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்ப நீ என்ன படிச்சேன்னு கேட்டேன். அவன் டிகிரி படிச்சேன்னு என்கிட்ட சொன்னான். ஏப்பா டிகிரி படிக்கிற வரைக்கும் நீயா சம்பாரிச்சு படிச்சியா, இல்ல உங்க அப்பாவுடைய சம்பாத்தியத்துல படிச்சியான்னு கேட்டேன். அதெல்லாம் ஃபீஸ் எல்லாம் ஒழுங்கா தான் கட்டினாரு, ஆனா என்னை வாழ வைக்கல அப்படின்னாரு. நான் அவனை பார்த்து சொன்னேன், டேய் உங்க அப்பா சம்பாரிச்சு உனக்கு ஃபீஸ் கட்டி உன்னை படிக்க வச்சாரு, ஆனா உனக்கு முன்னாடி நிக்கிற நான் இன்னைக்கு ஒரு குடிகாரனுடைய பையன். எங்க அப்பா ரெண்டு பிராண்ட் ஷாப் தான் வச்சிருந்தாரு. எங்க அப்பா குடிச்சுதான் நிறைய பணத்தை அழிச்சாரு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் நான் படிக்காத நினைச்சு நிறைய டைம் ஃபீல் பண்ணும்போது எங்க அப்பாவை திரும்பி காண்பிச்சு எங்க அப்பாவால தான் நான் படிக்கல, எங்க அப்பாவால தான் நான் இந்த நாலேஜ் வரல அப்படின்னு சொன்னதே இல்லை. நான் நினைப்பேன், வெறும் விளக்க வச்சு ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கினவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அப்பா அம்மா இறந்து போய் அனாதை ஆசிரமத்துல படிச்ச எத்தனையோ பிள்ளைங்க ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கியிருக்காங்க. நான் அப்படி படிக்காம விட்டுட்டேன்னு நான் என்னதான் குத்தி காமிக்கிறேனே தவிர ஒரு நாள் கூட எங்க பேரண்ட்ஸையோ எங்க அம்மாவையோ எங்க அப்பாவையோ சுட்டி காமிச்சதே இல்லடா. நீ இன்னொருத்தரை கை நீட்டி என் தாழ்வுக்கு அவங்க தான் காரணம்னு சொல்ற வரைக்கும் நீ ஆசீர்வதிக்கப்பட முடியாது. முதல்ல அவங்க காரணம்னு சொல்றது நிற்பாட்டி நீ தான் காரணம்னு என்னைக்கு சொல்றியோ அன்னைக்கு தான் ஆசீர்வாதம் அப்படின்னு அவனுக்கு ஆலோசனை சொல்லி அனுப்புனேன். இன்னைக்கு இருக்கிற இங்க இருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் அப்படிதான் சொல்றேன். உங்க கைகள் இன்னொருத்தரை சுட்டி காண்பிக்குமே ஆனால் நீங்க ஒரு காலத்துல இன்னொருத்தரை சுட்டி காமிச்சு எந்த பிரயோஜனமும் இல்லவே இல்லை. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? அதுக்கு யார் தான் காரணம் அப்படின்னா நான் தான் காரணம். ஆமேன்னு சொல்லுங்க.